வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து எட்டாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் ஒன்று எழுத்துக்களின் பிறப்புங்கிற நமக்கு இலக்கணம் கொடுத்துருக்காங்க. இப்போ இதற்கான Answers பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே நம்ம இயல் ஒன்றில் இருக்கிற பாடத்துக்கு அதுக்கடுத்து வந்து கவிதைக்கெல்லாம் Answers போட்டுட்டோம். அதை பார்க்கலன்னா பிளேலிஸ்ட்டில் இருக்கும் போய் பாருங்கள். இப்போ நம்ம அந்த எழுத்துக்களின் பிறப்புக்கான Answers பார்க்கலாம். இதற்கான ஒன் வேர்ட்ஸ் நமக்கு பக்கம் பத்தொம்போது கொடுத்துருக்காங்க, எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. முதல், உதடுகளை குவிப்பதால் பிறக்கும் எழுத்துக்கள். ஆன்சர் உ ஊ. அடுத்து இரண்டாவது, ஆயுத எழுத்து பிறக்கும் இடம். ஆன்சர் வந்து தலை. அடுத்து மூன்றாவது, வல்லின எழுத்துக்கள் பிறக்கும் இடம். ஆன்சர் வந்து மார்பு. அடுத்து நான்காவது, நாவின் நுனி அன்னத்தின் நுனியை பொருந்துவதால் பிறக்கும் எழுத்துக்கள். ஆன்சர் வந்து இட்டு இன்னு. அடுத்து ஐந்தாவது, கீழ் உதடும் மேல்வாய் பல்லும் இணைவதால் பிறக்கும் எழுத்து. ஆன்சர் வந்து இவ். அடுத்து பொறுத்துக, இக்கு இங்குக்கு என்ன ஆன்சர் வரும்னா நாவின் முதல் அன்னத்தின் அடி. அடுத்து இச்சு இஞ்சி, இதுக்கு என்ன ஆன்சர்னா நாவின் இடை அன்னத்தின் இடை. அடுத்து இட்டு இன்னு, இட்டு இன்னுக்கு என்ன ஆன்சர்னா நாவின் நுனி அன்னத்தின் நுனி. அடுத்து இத்து இந்து, இத்து இந்துக்கு என்ன ஆன்சர்னா நாவின் நுனி மேல்வாய் பல்லின் அடி. ரெண்டு நாலு ஒன்று மூணு. அடுத்து கொஸ்டின்ஸ்க்கான Answers பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், எழுத்துக்களின் பிறப்பு என்றால் என்ன? இதற்கான ஆன்சர் நமக்கு பதினேழாவது பக்கம் இருக்குது. பதினேழாவது பக்கம் எடுத்துக்கோங்க. பிறப்புன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த ஃபர்ஸ்ட் லைன்லேருந்து நாலாவது லைன் வரை குறிச்சிக்கோங்க. முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து இரண்டாவது கொஸ்டின், மெய்யெழுத்துக்கள் எவற்றை இடமாய் கொண்டு பிறக்கின் பிறக்கின்றன? இதற்கான ஆன்சர் நமக்கு அதே பதினேழாம் பக்கம் தான் இருக்குது. பதினேழாம் பக்கத்தில் எழுத்துக்களின் இடப்பெறப்புன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் ரெண்டாவது லைன்லேருந்து நாலாவது லைன் முடிகிற வரைக்கும் குறிச்சிக்கோங்க. இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். இந்த வல்லினன்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதுலேருந்து அது ஃபுல்லாத்தையும் எழுதிக்கோங்க. அடுத்த ஒரு லைன் கொடுத்துருக்காங்களா மெல்லின மெய் எழுத்துக்கள், அதையும் எழுதிக்கோங்க. அந்த இடையின மெய் எழுத்துக்களாரும் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கின்றன. அது வரைக்கும் நமக்கு மூன்றா இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து மூன்றாவது கொஸ்டின், லகர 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 மெய்களின் முயற்சி பிறப்பு பற்றி எழுதுக. இதற்கான ஆன்சர் நமக்கு பதினெட்டாவது பக்கம் இருக்குது. பதினெட்டாவது பக்கம் பாருங்க, நமக்கு நிறைய சார்பு எழுத்துக்கள் சொல்லி ஹெட்டிங் கொடுத்துருக்காங்களா, அதுக்கு மேலே ஃபஸ்ட்டு லா இந்த இல் போட்டிருக்காங்களா, அந்த இல்லு, அப்புறம் இந்த இல்லு, அடுத்து இந்த இல்லு. முதல் இந்த இல் போட்டு இந்த இது வேண்டாம், அந்த மேல்வாயின்னு இருக்கு பாருங்க, அதுலேருந்து அது ஃபுல்லாத்தையும் எழுதிக்கோங்க. அப்புறம் அடுத்த அடுத்த இல் ஃபுல்லாமே எழுதிக்கோங்க. அதுக்கடுத்துல அடுத்து இன்னொரு இல் கொடுத்துருக்காங்களா, அது இந்த பிறக்கிறது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. அந்த மூணு லைனையும் எழுதணும், மூணு இல்லைக்கும் எழுதிக்கோங்க, அவ்வளோதான். அடுத்து நமக்கு பின்னாடி கொஞ்சம் மொழியோடு விளையாடலாம் கொடுத்துருக்காங்களா, அதற்கான Answers பார்க்கலாம். அதை வந்து பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. வாழ்த்துக்கள், கிழமைகள், கடல்கள், பூக்கள், ஈக்கள், பசுக்கள், மரங்கள், மாதங்கள், படங்கள், கற்கள், புட்கள், சொற்கள். ஆன்சரை வந்து பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இயல் ஒன்றுக்கான Answers ஃபுல்லாமே பார்த்துட்டோம். Thank you.